அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் முஹர்ரம் மாதத்தில் நாம் நோக்கக்கூடிய நோன்பான ஆஷுரா நோன்புடைய சிறப்புகளை பற்றி நோக்கலாம். முஹர்ரம் மாதம் இஸ்லாமிய கலண்டரில் முதல் மாதமாகும். இந்த மாதத்தில் பிறை ஒன்பது பிறை பத்தில் நாம் நோக்கும் நோன்புதான் ஆஷுராவுடைய நோன்பு என்று நாம் அழைக்கின்றோம். இந்த நோன்பு ஆரம்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பிறை பத்து மட்டுமே நோற்று வந்தார்கள். அதன் பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்லும் போது அங்கு யூதர்கள் இந்த நோன்பை நோற்றுக் கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களிடம், நீங்கள் ஏன் இந்த நோன்பை நோட்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், மூசா நபி அவர்கள் இன்றுதான் ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். ஃபிரௌன் நீரில் மூழ்கடிக்கப்பட்டான். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக நாங்கள் இந்த நோன்பை நோட்கிறோம் என்றார்கள். அதற்கு எங்கள் நாயகம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களை விட மூசா நபி அவர்களுக்கு உரிமையும் தகுதியும் உடையவர்கள் நாங்கள் தான் என்று. அதன் பிறகு தன்னுடைய சஹாபாக்களிடம் இந்த நோன்பை பிறை பத்தில் நோக்குமாறு கூறினார்கள். அதற்கு பிறகு சஹாபாக்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள், யூதர்கள் பிறை பத்தில் நோன்பு நோட்கிறார்கள், நாங்களும் அதே தினத்தில் நோன்பு நோட்கிறோம், இது அவர்களுக்கு ஒப்பானதாக இல்லையா என்று. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள், நீங்கள் பிறை ஒன்பதும் இந்த நோன்பை நோற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த வருடம் நான் உயிருடன் இருந்தால் பிறை ஒன்பதும் இந்த நோன்பை நோட்பேன் என்று. எனவே நாம் இந்த சுன்னாவை பின்பற்ற வேண்டும். ஆனால் அடுத்த வருடம் எங்கள் நாயகம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். ஆனால் நாம் இந்த நோன்பை பிறை ஒன்பது பிறை பத்து இரண்டு நாட்களில் நோட்பது சுன்னாவாகும். இந்த நோன்புடைய சிறப்புகள் என்னவென்று பார்த்தால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், யார் ஒருவர் முஹர்ரம் மாதத்தின் இந்த பத்தாவது நாள் நோன்பு வைக்கின்றாரோ அவருடைய முன்னால் சென்ற ஒரு வருடத்தினுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்று. அல்லாஹ் அக்பர். ஆகவே எம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமென்றால், நாம் சென்ற வருடம் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமென்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பை நோற்று அதன் பயனை அடைந்து கொள்வோம். ரமலானுக்கு பிறகு இந்த மாதத்திலும், அதாவது முஹர்ரம் மாதத்திலும் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்றிருக்கிறார்கள் என்று அவர்களுடைய தோழர்களாகிய சஹாபாக்கள் கூறுகின்றார்கள். இந்த மாதத்தில் நாம் இவ்வகையான நல்லமல்களை செய்யலாம் என்று நோக்கினால், ஆம், நிச்சயமாக நாம் இந்த மாதத்திலே நோன்பு நோட்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாகவும் அது இருந்தது.
மற்றும் நாம் இந்த மாதத்தில் என்னென்ன நல்லமல்கள் செய்கின்றோமே இன்ஷா அல்லாஹ் அதற்கு அல்லாஹ் நிரப்பமான கூலியை தருவான். ஏனென்றால் இது அல்லாஹ்வுடைய மாதம் என்று அல்லாஹ் இந்த மாதத்தை பற்றி கூறுகின்றான். எனவே நாம் அல்லாஹ்வுடைய மாதமாகிய முஹர்ரமில் என்னென்ன நல்லமல்கள் செய்கின்றோமோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை செயல்படுத்துகின்றோமோ, இன்ஷா அல்லாஹ் அதற்கு அல்லாஹ் எந்தவித குறையும் இல்லாத நிரப்பமான நன்மைகளை எங்களுக்கு வழங்குவான் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த முஹர்ரமில் நாம் நன்மைகளை செய்து அல்லாஹ்வின் அருளை பெற்றுக்கொள்வோம், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதற்கு எமக்கு அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.